எல்லாருக்கும் வணக்கம். கருவாட்டு குழம்பு வச்சு நல்லபடியாக வச்சு நீங்கள் எல்லாம் நல்லா சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இப்போ வந்து கறியும் பச்சை முந்திரியும் போட்டு வறுக்க போகிறேன். அவ்வளோதான்.
ஆ, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் தானே?
எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறோமா.
ம். எண்ணெய் காஞ்சதும்
பட்டை, லவங்கம், ஏலக்காய்.
ம். நீங்கள் கரம் மசாலான்னு போட மாட்டீங்க?
நான் போடலைப்பா. அதெல்லாம் போட்டாக்கா வயிற்றுக்கெல்லாம் நமக்கு சரி வராது.
ஆ, நீங்கள் எல்லாமே கரம் மசாலா அப்படியே
அதனால் இது வந்துடுச்சு.
ஆ, பட்டை லவங்கம் போட்ட உடனே ம்.
போட்டோடனே அது பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுறேன்.
ஆ, நீங்கள் மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், கறிக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரி
இல்லைன்னா தான் பெரிய வெங்காயம், இல்லைன்னா இதுதான் போட்டால் நல்லாயிருக்கும்.
சரி சரி சரி.
வைக்குது.
சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா என்ன செய்யறது? சரி சரி.
பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ கருவேப்பிலையா?
கருவேப்பிலை போட்டாச்சு.
ஆ,
இப்போ வந்து பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு.
ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பேஸ்ட்டு.
அது நீங்கள் அன்னன்னைக்கு தான் நுணுக்குவீங்க, அரைப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம். நான் ரொம்ப வைக்க மாட்டேன்.
சரி.
ம். இப்போ தக்காளி பழம்.
ஆ, சரி.
ஆ,
எவ்வளோ தக்காளி பழம் போடலாம்?
2 பழம் போடலாம்.
1/4 கிலோ கறிக்கு.
ஆமாம், ரொம்ப போட்டால் புளிப்பு வரும். குழம்புக்குன்னா நிறையா போடலாம், வறுக்கிறதுக்குன்னா நிறையா போடக்கூடாது.
ம். இந்த மசாலாலாம் எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலை?
ஆஹா, நான் எதுவுமே போடலை.
ஆ, இந்த ஸ்டேஜில் எலும்புலாம் கிடையாது, வெறும் கறி.
இப்போ கறி போடணுமா? இல்லை, வெறும் கறி தான்.
ம். நீங்களே கழுவிடுங்க எல்லாத்தையும்.
ஆமாம்,
ம்.
அது கிளறி விடணும்.
ம். கறியை போட்டு ஒரு கிண்டு கிண்டணும்.
ஆமாம் ஆமாம்.
ம். இப்போ அடுத்தது மஞ்சள் பொடி.
மஞ்சத்தூள்,
ம்.
மிளகா பொடி.
மிளகா பொடி நீங்களே வீட்டிலே எல்லாம் ரெடி பண்ணுறது?
ஆமாம், நாங்களே செய்கிறது தான்.
கடையில் எதுவும் வாங்கி?
ஆஹா, நான் வாங்க மாட்டேன்.
ஆ. இந்த மிளகா பொடி போடுறது ஒரு நாள் போடுங்க வீடியோ.
ஆ, போடுவோம்.
அடுத்தது உப்பா?
உப்பு உப்பு தேவையான அளவு உப்பு.
ஆ, காரம் காரம் போட்டதே போதும் உங்களுக்கு.
போதும் போதும்.
வேறு நீங்கள் பட்டை மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணல?
ஆஹா, நான் போடலை. தேங்காய் பால் ஊற்ற போகிறேன்.
இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றலை, இப்போ தேங்காய் பால் ஊற்றிருக்கீங்க.
தேங்காய் பால் ஊற்றுறேன். அது ஊற்றினா நல்ல ருசியாக இருக்கும்.
சரி சரி. தேங்காய் பால் எப்பயும் போல் தேங்காய் திருவி அரைச்சி பால் எடுக்கிறது, வேறு எந்த முறையும் கிடையாது.
ஆமாம், பால் எடுத்து.
அது போட்டு மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். குக்கர் வேறு ஒன்றும் போடல.
அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. பரவாயில்லையே, நீங்கள் ரொம்ப சிம்பிளாக செய்யுங்க. பச்சை முந்திரின்னு சொன்னீங்க, எப்போ ஆட் பண்ணுவீங்க?
அது அப்புறம் தான் போடணுமா, இப்போ போட்டால் ரொம்ப இதுவாகிடும், குழஞ்சி போயிடும்.
ஆ ஆ சரி
அதனால் அது அப்புறம் தான் போடணும். கறியெல்லாம் வெந்த பிற்பாடு.
சரி. குக்கரில் போட்டு எத்தனை விசில்?
நான் வந்து இந்த சவுண்டு கிடையாது, அதனால் நான் என்ன பண்ணுவேன், சும்மா ஒரு முதல்ல ஆவி வந்தோடனே வெயிட்டு போடுவேன்.
ஆ ஆ ம்
ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் கறியாக இருந்ததுன்னா அப்படியே நிறுத்திடுவோம், அவ்வளோதான்.
ம் ம் சரி, அவ்வளோ. அதிலே வெந்துடும். உங்களுக்கு டைமிங் தெரியும்.
அதிலே வெந்து போயிடும், வெந்து போயிடும்.
இப்போ விசில் வர்றவங்க அவங்க கணக்குக்கு எடுத்துக்கலாம்.
அதிகமாக போனால் ஆமாம், அவங்க கண்டிஷனுக்கு எப்படி செய்கிறாங்களோ செய்யுங்க. இது விசில் வராது.
சரிங்க சரிங்க.
ஆ
கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சா மாமி? இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
ஆயிடுச்சு. வானல் வானல்.
வானல் கிரேவி பண்ண போகிறீங்க இப்போ.
ஆமாம், கிரேவி.
இப்போ தான் பச்சை முந்திரி ஆட் பண்ண போகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க மாமி. இப்போ நீங்கள் அது கூட எண்ணெய் ஊற்றிட்டு என்ன பண்ண போகிறீங்க?
பெருஞ்சீரகத்தூள் போட போகிறோம்மா.
ஓ, இப்போ தான் நம்ம அந்த மசாலா, அதுக்கு பட்டை லவங்கம் தனியாக, இது பெருஞ்சீரகம்.
ஆமாம், தாளிப்புல. ஆமாம்,
சரிங்க.
ஆமாம். கருவேப்பிலை அவ்வளோதான்.
எல்லாமே கடைசியாக தான் இதில் சேர்க்குறது.
ஆ ஆ
இப்போ தான் நீங்கள் இந்த கிரேவி குக்கரில் வச்சதை இப்போ ஆட் பண்ண போகிறீங்க.
ஊற்ற போகிறேன்.
சரி, குக்கரில் வச்சதை இனிமேல் பச்சை முந்திரி ஆட் பண்ணணும்.
ஆமாம்,
இப்பயே நல்லா வாசனையாக இருக்குது. ம் இந்த கண்டிஷனில் என்ன நீங்கள் சேர்க்குறீங்க?
மிளகுத்தூள் போடுறோம்மா.
எவ்வளோ போடுறீங்க?
சும்மா ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். வாசனை.
அதுவும் வீட்டிலே தான் நீங்கள் அரைப்பீங்களா மிளகுத்தூளும்?
ஆமாம் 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 ஆமாம்.
எதுவும் கடையில் வாங்க மாட்டீங்க?
ஆ
இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாருக்கும் ஸ்பெஷல் என்னங்க மாமி?
ஆமாம்மா.
கறி வறுவல், முந்திரி கறி வறுவல், முந்திரி குழம்பு, கறி குழம்பு.
கறி கறி
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? பார்க்குறவங்களும் இந்த மாதிரி நல்லா செஞ்சு சாப்பிடணும்.
செஞ்சு செஞ்சு பாருங்கள், நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஓகே, நாங்கள் எல்லாம் நல்லா வர்றதை மட்டும்தான் வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள் அதுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். கிரேவி இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரி, பச்சை முந்திரி வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், இது கொஞ்சம் கலராக இருக்கியா
பச்சை முந்திரி போட போகிறோம்மா. ஒரு 4 நாள் ஆகிப்போச்சு. மழையில் கீழே நனைஞ்சு வாங்கின்னு வரவே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சரி சரி.
ஆ
இப்போ பச்சை முந்திரி ஆட் பண்ணுறீங்க.
அவ்வளோதான்.
ஓகே, இது வந்து கடைசியாக நம்ம இதில் சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கரையாது அந்த முந்திரி. அதுக்காக போடுறீங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ தான் நல்லா ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம் ஓகே, இதெல்லாம் செஞ்சு ரொம்ப வருஷம் ஆகுது எங்கள் வீட்டில். வீடியோக்காக இப்போ புதுசாக செய்கிறாங்க. கரெக்டா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது நல்லா வறுவல் வாசனை கமகமான்னு வருது. இப்போது நல்லா வாசனை கமகமான்னு வருது. இதை பார்க்குற வியூவர்ஸ் எத்தனை பேருக்கும் டேஸ்ட் எப்படி இருக்கணும்னு பார்ப்பாங்க, நினைப்பாங்க. உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக செஞ்சுருக்காங்க.